அன்புள்ளம் கொண்ட என்னுடைய அன்பான ஃபாலோவர்ஸ் சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் அதர்வவேத ஆச்சாரியார். நேர்களே, எப்பயும் போல இந்த பதிவில் ஒரு வழிபாட்டு முறையை எப்படி பண்ணுவது அப்படிங்கிறத மட்டும் இல்லாமல், பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரித்தால் என்ன நடக்கும், பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு வழிபாடுற ஒருத்தருடைய நடவடிக்கைகள், அவருடைய வெற்றி வாய்ப்புகள் அப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் உங்களோடு பகிர்கிறேன். ஏன்னா அதர்வ வேதத்தில் ஒரு முறை உண்டு. நான் 16 விதமான விஷயங்களை அதில் அடக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த 16க்குள்ளேயும் குறைஞ்சது ஒரு 1000க்கு மேலே பலாபலன்களை வச்சிருக்காங்க. எப்படி அப்படின்னா, அதர்வ வேதத்துக்குள்ளே மருத்துவம் இருக்கிறது, உணவு முறைகள் இருக்கிறது, உறவு முறைகளில் தாம்பத்திய முறைகளில் எப்படி அப்படிங்கிற விஷயங்கள் உள்ளே இருக்கிறது, மாந்திரீக முறைகள் இருக்கிறது, மந்திர முறைகள் இருக்கிறது, வேள்வி முறைகள் இருக்கிறது. இப்படி 16 வகையான விஷயங்களை உள்ளடக்கி ஒரு 1000 விதமான பலாபலன்களை மறைத்து அங்கே வச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த வகையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு மனிதன் எந்திரித்து தன்னுடைய கடமைகளை தன்னுடைய வேலைகளை செய்ய ஆரம்பித்தால் எதுபோல வெற்றி வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்கும், அவருடைய ஞானம் அவருக்கு எப்படி உருவாகும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக ஒரு 3 மணிக்கு எந்திரிக்கிறார்னு வைங்களேன். ஒருவர் 3 மணிக்கு எந்திரிச்சா அவர் தொடர்ந்து 3 மணிக்கு எந்திரிச்சு இயற்கையை வழிபட்டு விட்டு அவருடைய கடமைகளை செய்கிறார் என்றால் ஒரு கட்டத்தில் பற்றுகளை அறுத்து முனிவனாக மாறுகின்ற அளவிற்கு அவருடைய எண்ண அலைகள் மாற்றப்படும் அப்படிங்கிறது வேத விதி. இதுவே 4 மணிக்கு ஒருவர் எந்திரிக்கிறார்னு வைங்க. 4 மணிக்கு எந்திரிச்சு யோக முறைகள் எல்லாம் பண்ணி அந்த இயற்கையை வழிபட்டு அவருடைய கடமைகளை செய்கிறார் என்றால் அவர்தான் ஞானி.
இதுவே ஒரு 5 மணிக்கு ஒருவர் எந்திரிக்கிறார்னு வைங்க. அந்த 5 மணிக்கு எந்திரிச்சு தன் கடமைகளை ஒருவர் செய்கிறார் அப்படின்னா உலக அனுபவங்களை வெகு சீக்கிரத்தில் பெற்று விடுவார், ஒரு அறிஞனாக மாறிவிடுவார் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்ச வேதத்தின் விதி. இப்போ ஒரு 6 மணிக்கு எந்திரிக்கிறாருன்னு வைங்க, அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, நல்ல ஒரு தகப்பன், நல்ல ஒரு குடும்பஸ்தன், குடும்பங்களை அழகாக நடத்தி செல்வான், ஒரு அற்புத மனிதனாக மாறிவிடும். தவறுகள்லாம் காணாமல் போயிடும். இப்போ 6 மணி தாண்டி ஒரு 7 மணிக்கு ஒருத்தன் எந்திரிக்கிறான்னு வைங்களேன், அவன் மனிதன் என்ற போர்வையிலிருந்து வெளியே வந்து விடுறான். சிந்தனை அவனுக்குள் சிதறி விடுகிறது, மனித தன்மை மறைந்து போகிறது. எதை செய்வதென்று தெரியாமல் எதோ செய்ய ஆரம்பித்து பலவிதமான இயற்கை பிரபஞ்சத்தின் எதிரியாக மாறிவிடுவார். நல்லா புரிஞ்சுக்கணும். பிரம்ம முகூர்த்தங்கிறது அந்த காலத்து அஞ்ஞானிகள் அல்லது மெஞ்ஞானிகள்னு சொல்லலாம். இன்னைக்கு இருக்கிறத விஞ்ஞானிகள் இல்லாமல் அன்னைக்கு இருக்கிறத மெஞ்ஞானிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, காந்த புலன்கள், நம் அண்டம் பிண்டம் இதற்குள்ள இருக்கக்கூடிய அந்த ரெண்டும் கனெக்டிவிட்டி ஆகக்கூடிய நேரம் அது. 3 மணிக்கே ஒருவன் எந்திரித்து விடுகிறான் அப்படி என்றால் அவன் பற்றற்ற நிலைக்கு போய் முனிவன். 3 மணிக்கு எந்திரிக்கின்றவன் முனிவன். 4 மணிக்கு எந்திரிச்சு தன் உடலை வளைத்து தன் தேகத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொண்டிருக்கின்றவன் ஞானி. 5 மணிக்கு எந்திரித்து தன் கடமைகளெல்லாம் ஆற்றுவதற்கு அவன் சுறுசுறுப்பாக தன் உடலை நிலைநிறுத்தி கொண்டு செயல்பட ஓடத் துவங்குகின்றான். அவன் அறிஞன். பல அறிவுகளை பெற்று விடுவான். அவன் அறிஞன். 6 மணிக்கு எந்திரிக்கிறவன் சூரிய உதயத்திற்கு முன்னதாக எந்திரிக்கின்றவன். அவன் அழகான குடும்பஸ்தன், அழகான மனிதன், இறைவனின் போர்வையிலே அன்புக்குரியவனாக மாறுகின்ற மனிதனாக மாறிவிடுவான். 7 மணிக்கு எந்திரிக்கிறவன் மிருகத்துக்கு சமமானவன் அப்படிங்கிறத அந்த காலத்து விஞ்ஞானிகள் சொன்னாங்க. இந்த காலத்து விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க? அது பிரபஞ்ச கதிர்வீச்சின் ஆற்றல், ஓசோன்கிற அந்த நிலை படலம் படருகின்ற நேரம். அந்த நேரத்தில் ஒருவன் எந்திரித்தால் தன்னுடைய சிந்தனை செயல்பாடுகள் எல்லாம் சீராக செயல்படுகிறது மனிதனுக்கு அப்படின்னு ஆராய்ச்சியில கண்டுபிடித்து இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞானிகள் சொல்லுகின்ற கருத்து.
இந்த ஆச்சாரியார் என்ன சொல்லுகின்றேன் என்றால், 3 மணிக்கு எந்திரிச்சு முனிவனாக வேண்டாம், 4 மணிக்கு எந்திரித்து ஞானியாக வேண்டாம், 5 மணிக்கு எந்திரித்து அறிஞனாக மாறலாம், உலக அறிவுகளை பெறலாம். 6 மணிக்கு குடும்பத்தை அழகாக வளர்த்து கொள்ளலாம். அன்பு நேர்களே, பிரம்ம முகூர்த்தங்கிறது நம்ம ஒரு பதிவில் பேசி முடிக்கிற விஷயங்கள் அல்ல, அந்த அளவுக்கு இருக்கிறது. அற்புதங்களும் ஆச்சரியமூட்டும் அபூர்வ தகவல்களும் பிரம்ம முகூர்த்தத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய பிரம்மஞான பயிற்சியில அப்படி இருக்கிறதுனால அன்பர்களே, அப்படி இருக்கிறதுனால எப்பவுமே ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிங்க, உங்களுடைய கடமைகளை செய்யுங்க. இந்த பிரபஞ்சம் உங்களை உயர்த்தி விடும், அதில் எந்த விதமான மாற்றங்கள் இல்லை. எப்போ ஒருவர் 3 மணிக்கு எந்திரிக்கிறார், முனிவராகிறார். 4 மணிக்கு எந்திரிக்கிறார், ஞானியாகிறார். 5 மணிக்கு எந்திரித்து அறிஞராகிறார், அறிவாளி ஆகிறார். 6 மணிக்கு எந்திரிச்சு ஒரு நல்ல மனிதனாக வாழுகிறார். 7 மணிக்கு எந்திரிச்சு, 8 மணிக்கு எந்திரிச்சு மிருகத்தைப் போல எண்ண சிதறல்களால் நீங்கள் இது போல சங்கடங்களை சந்திக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எப்போவுமே பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு பழகுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகள் தேடி தேடி உங்களை வரும் அப்படின்னு சொல்லி, இதே போல் இனி ஒரு நல்ல பதிவில் நல்ல தகவலோடு உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.